வணக்கம். நமது மனித நாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. சரிங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களா யாராவது யங்ஸ்டர்ஸா இருக்கீங்க, இன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆகல, சின்ன பசங்களா இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை தள்ளி விட்டு வேற ப்ரோக்ராம் பார்க்க போயிருங்க. சரிங்களா? இது ஏன்னா இது 18+ சம்பந்தப்பட்ட வீடியோ. ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, அதுல தாம்பத்தியம் மட்டும் கிடையாதுங்க, அதையும் தாண்டி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த தாம்பத்தியம் ஒண்ணு சரியா இல்லை அப்படின்னா அந்த குடும்பம் சின்ன பின்னமா ஆயிடுது. சரிங்களா? இங்க நிறைய பேரு டிவோர்ஸுக்கு, பிரிவினைக்கு இதெல்லாம் காரணமா இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த கள்ளக்காதலுக்கு இதுக்கெல்லாம் காரணமா இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த தாம்பத்திய குறைபாடு தான். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, கணவனானாலும் சரி மனைவியானாலும் சரி, அவங்க உடல் வந்து கரெக்டான ஒரு இயக்கம் இருக்கணும். சரிங்களா? அப்படி எப்பவுமே, அதாவது ஏன் ஒரு 7 வயசு 8 வயசு வித்தியாசத்துல ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரும்போது ரெண்டு பேத்துக்கும் சரியா அதே நேரத்துல அதெல்லாம் ஸ்டாப் ஆயிடும். ஆனா ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஒரே ஏஜ்ல அப்படின்னு கல்யாணம் பண்ணும்போது இங்க நின்றும் அங்க இன்னும் ஆரம்பிச்சுட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அது தேவையில்லாத பிரச்சனையில அது கொடுக்கதான் செய்யுது. இப்ப சமீபத்துல ஒரு வாரமா வந்துட்டு இருந்த கிளைண்ட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இதே தொந்தரவு ஜாஸ்தியா இருந்துச்சு. அப்ப இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கிளைண்ட்டுக்கு கொடுத்து சரி பண்ணக்கூடிய எண்களை தான் இங்க நம்ம சொல்றோம். அப்ப எத்தனை பேர் இதே மாதிரி பார்த்துட்டு இருப்பீங்க, இந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. கண்ட மருந்து மாத்திரையை சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா? வயாகரா அது இதுன்னு சொல்லிட்டு. இது வந்து இங்க பாருங்க, யாருக்கெல்லாம் இந்த மாதிரி குறைபாடு இருக்கோ அவங்க இந்த நம்பரை தாராளமா பயன்படுத்துங்க. சரிங்களா? சும்மா விளையாட்டுக்கு எழுதி பார்க்கலாம்னு பாத்தீங்கன்னா அது அப்புறம் வீரியமாகு, அப்புறம் தேவையில்லாம உங்களுக்கு பிரச்சனைகளை அது உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுத்துரும். சரிங்களா? இங்க பாருங்க, முதல்ல எரெக்ஷன் அப்படிங்கிறது ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது உணர்ச்சி தூண்டி அந்த விரைப்புத்தன்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது யாருக்கெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கோ, பாருங்க, இதெல்லாம் வந்து விளையாட்டு இல்லை, இது நான் சொல்றதுக்கே வந்து இது கண்டிப்பா இது நிறைய பேருக்கு யூஸ் ஆகுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வீடியோ சொல்றேன். சரிங்களா? ஏன்னா சென்னையில, கோயம்புத்தூர்ல, ஊட்டியில இது சம்பந்தப்பட்ட பெண்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு குறிப்பிட்ட பேர் இருக்காங்க. அவங்க வீட்டுல எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருந்து அவங்களுக்கெல்லாம் இந்த நம்பர்லாம் கொடுத்து யூஸ் பண்ணி பார்த்து பலன் அடைஞ்சிருக்காங்க. இவங்க மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பேர். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க யாருக்காவது அந்த மாதிரி தொந்தரவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தா